எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சான்றிட்ட நகல், அதாவது copy of document னு சொல்லுவாங்க. ஓ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிலரோட சொத்து பத்திரம் இருக்காது, பழைய சொத்து பத்திரமா இருக்கும். நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி வருஷத்து பத்திரமா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இருக்கிற பத்திரம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்க கஷ்டமாக இருக்கும். அந்த பத்திரம் வந்து இப்போ எப்படி எப்படி படிக்கிறதுன்றதை சொல்லி காட்டுறேன். ஒன்றுமே இல்லை, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நானே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தான் இந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு என்னோடய சொத்து பத்திரத்தை பார்த்திங்கன்னா பங்காளிங்களாம் மறைச்சி வச்சுட்டாங்க. சரி, மறைச்சி வச்சதால் என்ன ஆகிடுச்சுன்னா, சொத்துக்கு பத்திரமே இல்லை இப்படியே தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, சர்வே நம்பரை வச்சு தான் வில்லங்கம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய சொத்து பத்திரத்தை எடுத்தேன். அந்த பத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுமே புரியல, என்னடா இது ஒன்றுமே புரியல. இப்போ போய்ட்டு யார்கிட்டயாவது கேட்டாலும் சரியாக ஒரு பதில் இல்லை. இந்தப்பா அப்புறம்ப்பா இப்புறம்ப்பா இந்த document பத்திரம் எழுதுகிறவங்க கிட்டலாம். சரி, என்னத்தை பண்ணுறதுன்ட்டு தான் ஒரு ஒரு அண்ணன் வந்து எனக்கு சொன்னார், அதில் இருக்கிற எழுத்தை வந்து ஒன்று ஒன்றா படி அப்படின்னாரு. அது வந்து பழைய தமிழ் எழுத்து இல்லையா, கொஞ்சம் கல்வெட்டில் இருக்கிற எழுத்து மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இதை பாருங்கள். ஆனால் பத்திரம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே ஃபார்மேட்டு தான். அந்த காலத்து பத்திரம் எல்லாமே அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஃபார்மேட்டு தான். இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா document நம்பர் நூற்றி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, document நூற்றி நாற்பத்தி நாலு ஆஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுன்னு இருக்கா. இந்த கட்டாக இருக்குது பாருங்கள், இதை விட்டுருங்க, அதோட சேர்த்து படிக்க வேணாம், இதுக்குள்ளேயே தான். இது பாருங்கள், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி, வந்தவாசி தாலுக்கா இருக்கா. அப்படி தான் வந்து படிக்கணும். சரி, நான் இதை எப்படி படிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு எழுத்து இருக்குது பாருங்கள். அந்த ஒரு ஒரு எழுத்தை நல்லா பாருங்கள். அந்த ஒரு எழுத்து ஃபஸ்ட்டு எழுத்து புரியலன்னா பின்னாடி இருக்கிற எழுத்து என்னன்னு பாருங்கள். ரூ ரூன்னு இருக்கா, அதுக்கு பின்னாடி இருக்கிற எழுத்து புரியலன்னா ஷா. இப்படி பார்த்தீங்கன்னா அதை ஒரு எழுத்தாக கன்வெர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஃபார்மேட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொண்ணூத்தஞ்சாவது ப வருஷத்து பத்திரம், இல்லைன்னா இப்போது இருக்கிற பத்திர ஃபார்மேட்லாம் இருக்குது பாருங்கள். அதில் ஒன்றுமே இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷம் இருக்கும், எந்த தாலுக்கா, என்ன மாதம், இது எல்லாமே இருக்கும். நடுவில் என்ன மாறும்னா வாங்குறவங்க பேர், விற்கிறவங்க பேர், அது என்னன்றது மட்டும்தான் மாறும். மற்றபடி வேறு ஒன்றுமே மாறாது. உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா சர்வே நம்பர் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் இதை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்திரத்தில் இருக்கிற வார்த்தைங்களாம் நீங்கள் கொஞ்சம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இருங்க எடுத்து காட்டுறேன். அந்த பத்திரத்தை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெரிய பத்திரம், செட்டில்மெண்ட்டு, அந்த பத்திரம்லாம் எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற கரண்ட் பத்திரம்லாம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டு வேணும்னா பதிவுத்துறை வெப்சைட்லேயே இருக்குது. இதோ காட்டுறேன் பாருங்கள். இதோ இதுதான் அந்த வெப்சைட்டு, டிஎன் ரெஜினெட்னு நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இது உள்ளே போங்க. உள்ளே போய்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இதோ இந்த இடத்துல பாருங்கள், பயன்பாட்டு படிவங்கள்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இதோ இருக்கு பாருங்கள். உங்களுக்கு அது என்ன பத்திரமோ, அடமான பத்திரமோ, விற்பனை கிரைய ஆவணம், உரிமை ஆவணம், கடன் சீட்டு, பரிவர்த்தனை எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷு, தமிழில் வேணும்னா தமிழில். சரிங்களா? இப்போ நான் தமிழில் கொடுக்குறேன். அவ்வளோதான். இப்போ டவுன்லோட் பண்ணிட்டோமா? அது பாருங்கள், நான் மேலே காட்டணும் பார்த்தீங்களா? அது பாருங்கள், ஃபஸ்ட்டு வருஷம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வருஷம் இருக்கா? இதே மாதிரி தான் இப்போ அந்த பத்திரத்தை காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷம் ஒன்பதாம் தேதி இருக்கா? இதே மாதிரி தான் ஃபார்மெட் ஒன்று தான், அதெல்லாம் வந்து மாறும். இதோ இப்போ அதை காட்டுற மாதிரி இதோ இருக்குது பாருங்கள். மாதம் தேதி எப்படி இருக்கா, யார் பேர், இது இந்த கைபேசி எண், அடையாள அட்டை, இது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்து பத்திரத்தில் இருக்காது. இதெல்லாம் இப்போ கொண்டு வந்தது. சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், எல்லா இந்த பாருங்கள், இதில் இருக்க வார்த்தைலாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் இருக்க வார்த்தையெல்லாம் உங்களுக்கு நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு படிச்சிங்கன்னா, இதை படிச்சுட்டு அதை படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோ சில வார்த்தைலாம் பாருங்கள். இன்று முதற்கொண்டு தாங்கள் கீழே சொத்து விவகாரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சொத்தை கைப்பற்றி தங்கள் புத்திர பௌத்திர பாரம்பரிய வித்தோதி தானாதி வினிமய விக்கிரயங்களுக்கு யோகியமாயும், இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபார்மட்டு ஒரே ஃபார்மட்டு தான். அதில் என்ன ஆகும், வாங்குற ஒரு பேர், விற்கிற ஒரு பேர், எந்த ஊர், இது மட்டும்தான் மாறுமே தவிர வேறு எதுவுமே மாறாது. சரிங்களா? இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இல்லாத சீன் போடுவாங்க. இதை வந்து படித்து சொல்லுங்கன்னா இதுக்கு வந்து சில பேர் வந்து காசும் கேட்பாங்க. இப்போ படித்து சொல்கிறதுக்கு இல்லை டைப் பண்ணுறதுக்கு வந்து காசு கேட்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பழைய பத்திரம் படிக்கணுன்னா இதோ இந்த மாதிரி உக்காந்து ஒன்று ஒன்றா பார்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் ஒன்று கற்றுக்கிட்டா மாதிரியும் இருக்கும். நீங்களும் வந்து உங்களுக்கு காசு மிச்சம் பண்ண மாதிரியும் இருக்கும். சரிங்களா? இதோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது வருஷத்து பத்திரம்லாம் காட்டுற பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் புரியும். இந்த பாருங்கள், இது ரெண்டாயிரமாவது வருஷம். இந்த பாருங்கள், கிரயம் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் மாத சொன்னால எழுபதுக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு புரியும். இந்த பாருங்கள், இதில் இருக்கிறதையும் பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னேன்ல மேலே ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்கள், எழுதி கொடுத்த சுத்த கிரைய பத்திரம், சொத்து விவரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஃபார்மேட்டு தான். ஃபார்மேட்டு ஒன்று தான். அதில் வந்து வாங்குற ஒரு பேர், விற்ற ஒரு பேர், காசு, சர்வே நம்பர், இது மட்டும்தான் மாறும். சரிங்களா? Thanks for வாட்சிங்.